போடு பா, இப்படி ஒரு மேட்சை வந்து பார்த்ததே இல்லை. வந்து ரோஹித் சர்மா லிட்டரலி கண் கலங்கின மாதிரி ஆயிட்டாரு. என்ன மாதிரி ஒரு மேட்ச்! அந்த 42 ஓவர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. வரலாறு சாதனையை பாத்தீங்கன்னா நம்ம மகளிர் அணி பண்ணியிருக்காங்க. வேற லெவல். ஒவ்வொருத்தரையும் வந்து லிட்டரலி பாராட்டணும் அப்படின்னா எல்லாத்தையும் தான் பாராட்டணும். என்ன மாதிரி மேட்ச் கொளுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது அவங்களோட கேப்டன் லாரா வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் 100 அடிச்சு போராடிட்டு இருந்தாங்க. அவங்க விக்கெட் போற வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பக்கு பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. ஆனா ஜெயிச்சிருவாங்களா, முதல் முறையை கோப்பையை அடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் கனவு கிடையாதுங்க, பல வருட கனவு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அணி வந்து இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க. இந்த சாம்பியன் ஆட வந்து நீங்க செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது டாஸை வந்து பாத்தீங்கன்னா அவங்க நம்ம யாரும் தோத்தாலுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. இருந்தாலுமே வந்து ஒரு 300 350 போகணுமேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு என்ன ஒரு இதுன்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவோட T20 நடந்துச்சு. அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா ஓரளவு கமெண்ட்ஸ் இருக்கு. எப்போதும் நம்ம T20 அதுக்கு இந்தியா மேட்ச் நடந்து போனா வேற லெவல்ல இருக்கும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஃபைனல் இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து இந்திய அணி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அணி வேற லெவல்ல கலக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். லிட்ரலி ஸ்கோர் கார்ட்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எப்படா இப்படி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அது தீபியா இருக்கட்டும், ஹர்மன் பிரீத்தா இருக்கட்டும், கடைசியில அந்த கேட்ச் கொடுத்த விதமா இருக்கட்டும், அப்புறம் ஷெபாலியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து பவுலிங் கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா சூப்பரா ஸ்பின் போட்டு கரெக்டான டயத்துல விக்கெட் எடுத்தாங்க. ஆனா ரன் அவுட் பண்ணி பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து தொடங்கி வச்சது வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்தியா உமன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா வந்து 45 ரன்கள் அடிச்சாங்க. இந்த டோர்னமெண்ட்லேயே வந்து அதிக ரன்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்திய அணிக்காக அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஒரு அரை சதம் அடிப்பாங்க, ஒரு சதம் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். பாத்தீங்கன்னா ஒரு 45 ரன் அடிச்சாங்க. அப்புறமேட்டு ஷெபாலி வர்மா பாத்தீங்கன்னா 87 ரன். பேட்டிங் மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணலைங்க, பவுலிங்கும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கரெக்டான நேரத்துல விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு ஜெமிமா போன மேட்ச்ல வந்து அவங்க தான் வந்து சதத்தை போட்டு இந்தியா வந்து காப்பாத்துனாங்க. செமிஃபைனல்ஸ் வந்து ஃபைனல் கூட்டு வரதே முக்கியமான காரணமே அவங்க தான். இன்னைக்கு ஒரு விக்கெட் கூட அவங்க விட்டாங்க, அப்படியே அல்லு கலங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து அவங்க 24 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் கவுர் பாத்தீங்கன்னா ஒரு 20 ரன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு தீப்தி சர்மா வந்து பாத்தீங்கன்னா நிதானமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. 58 ரன்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்தியாக்காக சேர்த்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு ரிச்சா கோஸ், இப்ப நம்ம இந்தியா டீம்ல வந்து கடைசியில ரிங்கு சிங்கா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், கடைசியில வந்து ஒருத்தவங்க சம்பவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் ரிச்சா கோஷ் வந்து கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 நெருங்கிறதுக்கான முக்கியமான காரணம் இவங்க தான். கடைசியில வந்து கடைசியா தான் வந்தாங்க விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கடைசியா வந்து ரிச்சா கோஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 34 ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு ராதா யாதவ் அவங்களாம் பவுலர் வந்து அந்த அடிக்க முடியாது, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓவராலா பார்க்கும்போது 298 ரன்களுக்கு 7 விக்கெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா இருந்தாங்க. 299 எடுத்தா சவுத் ஆப்பிரிக்கா முதல் முறையா கோப்பை அடிக்கலாம், இல்ல முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அடிக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாத்து மத்தியிலும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் அப்படிங்கிற ப்ரெஷர் கண்டிப்பாவே இருக்கும். 280 அடிச்சாவே பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சேஸ் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் அதிகமாவே இருக்கும். அப்படிங்கும்போது ஃபைனல் சேர்ந்து ஆட் ஆன் ஆயிக்கும். ஆனா 300க்கு மேல கொண்டு போகாட்டி கூட பாத்தீங்கன்னா ப்ரெஷர் கண்டிப்பா போட முடியும் அப்படின்ற நம்பிக்கையில தான் பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் எல்லாமே இறங்குனாங்க. அவங்க அடிக்கடி வந்து இப்படி கை வச்சு வேண்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து பத்திரானா ஞாபகம் வரும். அடிக்கடி ஒரு சாமியை வேண்டிக்கிட்டு இருப்பாரு, பாத்தீங்கன்னா பட்டுன்னு வந்து விக்கெட் விழும். அதே மாதிரிதான் இவங்களும் வந்து அடிக்கடி வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த ஒரு பாத்தீங்கன்னா பட்டுன்னு விக்கெட்டுமே விழுந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட கேப்டன் லாரா வந்து ரன்ன பால் திடீர்னு ஆடுறாங்க, திடீர்னு ஆக்சிலேட்டர் பண்றாங்க. ஆனா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா செமிஃபைனல்லே 100 அடிச்சு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க லாரா வந்து வேற மாதிரி பண்ணிட்டு அவங்க இருக்க வரைக்கும் களத்துல வந்து பயமாவே இருந்துச்சு உண்மையிலே. அவங்க போனதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் நடந்துச்சு, அதை பத்தி நம்ம சொல்றேன். அதுக்கப்புறமேட்டு பிரிட்ஸோட விக்கெட் தான், அந்த ரன் அவுட் தான் வந்து வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாங்கா அடிச்ச மாதிரி பாத்தீங்கன்னா சடுக்கு நம்ம பெண்கள் அடிச்சாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது பவர் பிளேலே வந்து 2 விக்கெட் எடுத்துட்டாங்க. அப்படி இருந்துமே திரும்பி வந்து கம்பேக் பண்ணி வந்து ஒரு சில பேர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி பாத்தீங்கன்னா அரை சதம் அரை சதம் அப்படின்ற மாதிரி 50 ரன் பார்ட்னர்ஷிப் 50 ரன் பார்ட்னர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா 8க்கு 7.5 அந்த மாதிரி ரெக்கார்ட் ரன் இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல 12 வரைக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிற எவ்வளவு பெரிய விஷயம், அதையும் பண்ணாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதா வந்து ப்ரெஷரா ஆச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னைய பொறுத்த வரைக்கும் ரன்ன பால் ஆடிட்டு கொண்டு போயிருந்தா கூட போதும். அவங்க வந்து நிறைய டாட் பால்ஸ் வந்து நிறைய ஆடினாங்க. சரி நம்ம 40 ஓவருக்கு மேல பாத்துக்கலாம், கடைசியில பாத்துக்கலாம், கடைசியில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மாதிரி வந்து மெத்தன போக்கா போயிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அதாவது ஃபைனல்ஸ்ல இவ்வளோ ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கண்ணுல விரல விட்டு ஆட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் போஷா இருக்கட்டும், இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா அவங்க டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு லூஸ் அவங்க வந்து கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணி அவங்களும் கேப்டன் செஞ்சு பாத்தீங்கன்னா ரன் அடிச்சுட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து கரெக்டான நேரத்துல விக்கெட் எடுத்தாங்க. அப்புறமேட்டு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் எங்கேயாச்சும் தொடருமா, இதுக்கப்புறமேட்டு பவுலர் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம மென்ஸ் கிரிக்கெட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல, அதுலயே நம்ம பழகிட்டு இருந்தப்ப என்னப்பா 6 விக்கெட் போயிடுச்சு, 5 விக்கெட் போயிடுச்சு, அடுத்தடுத்து பவுலர் தானே இப்ப இறக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா அவங்க டீம் வந்து என்னன்னே தெரியல. பாத்தீங்கன்னா இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்தா பெஸ்ட் 95 ரன்னுங்க, இவங்க பார்த்தா இன்னும் 14 50 அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா அது வந்துகிட்டே இருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த 42வது ஓவர் வந்து தீபி வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாங்க. அதுலதான் வந்து மேட்ச் திரும்பிச்சு. திரும்பி பாத்தீங்கன்னா 2 ஃபோர் அடிச்சு திரும்பி கேமுக்குள்ள வராங்க. ஆனா மரண பயத்தை காமிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணியில பவுலிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போட்டாங்க. ஃபீல்டிங்கு நம்ம சொல்லியே ஆகணும், பாஞ்சு பாஞ்சு பிடிச்சாங்க. ஒரு சில கேச்சஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிராப் பண்ணாங்க. அது மேட்ச்ல நடக்கிற ஒரு விஷயம் தான். இருந்தாலுமே வந்து 4 போறதா இருக்கட்டும், ரன்னை தடுக்கிறதா இருக்கட்டும் வந்து வேற மாதிரி பண்ணாங்க. ரன் அவுட் வந்து கரெக்டான நேரத்துல வந்து எடுத்தாங்க. ஆனா ரிவ்யூ வந்து தேவையில்லாம இழந்துட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஒரு தேவையில்லாம வந்து போயிட்டு வந்து அதுவும் ஃபைனலோட ப்ரெஷர் அதனால வந்து எடுத்து போயிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்திய அணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா 5 விக்கெட் வந்து தீப்தி சர்மா அவர்கள் பாத்தீங்கன்னா கடைசியாவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓவர்ல 2 விக்கெட், ஒரு ஓவர்ல 2 விக்கெட் கரெக்டான நேரத்துல எடுத்து கொடுத்ததாகட்டும், கடைசி ஓவர்லையும் பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்து சோழியை முடிச்சதா இருக்கட்டும் பாத்தீங்கன்னா அவங்களோட கையில தான் இருந்துச்சு. வேற மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் அன்னைக்கு கொடுத்து எப்படி நம்ம செமிஃபைனல்ல இருந்து ஃபைனலுக்கு வரதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெமிமா எப்படி உதவுனாங்களோ அதே மாதிரி தீப்தி சர்மா தான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தூணா இருந்து பாத்தீங்கன்னா உதவுனாங்க. அது மட்டும் இல்லாம கேப்டன் ஹர்பத் இவங்க பாத்தீங்கன்னா வேற மாதிரி கேப்டன்சி பண்றாங்க. அதாவது கரெக்டான இடத்துல ஃபீல்ட் செட் பண்றாங்க, கரெக்டான இது ஓவர் வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரோஹித் சர்மா அவர்கள் தான் ஞாபகம் வருது. ஓவரை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஹர்பத் பிரீத் பார்க்கும்போது எனக்கு ரோஹித் சர்மா அவர்கள் தான் நிறைய ஞாபகம் வராரு. ஏன்னா இந்த ஓவர் இவர்கிட்ட கொடுப்பாரு, இந்த ஓவர் இவர்கிட்ட கொடுப்பாரு, மாத்தி மாத்தி வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஷெஃபாலியை வந்து நல்லாவே வந்து அவங்க சர்மா வந்து சூப்பராகவே யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுக்கிறதுக்காக வந்து இது பண்ணாங்க. ராதாக்கு ஒரு விக்கெட் டப்புன்னு கொடுத்தாங்க. இது நம்ம வேற யாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கும் போது சரி நீ போட்டுட்டு இந்த 2 ஓவரை ஓட்டி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டான நேரத்துல விக்கெட்டுகள் எடுத்தனாலதான் பாத்தீங்கன்னா ஜெயிக்கவும் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு 52 ரன் வித்தியாசத்துல ஒரு கட்டத்துல வந்து ஒரு க்ளோஸா மேட்ச் போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் போயிருக்கும். ஆனா அதெல்லாம் விடாம பாத்தீங்கன்னா இல்ல க்ளோஸ் எல்லாம் விடக்கூடாது, விக்கெட்டை வந்து எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பவர் பிளேல இருந்தே பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுக்க ஆரம்பிச்சு அங்கங்க வந்து பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண விடுற நேரத்துல வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் முறையாக வந்து பாத்தீங்கன்னா வந்து கோப்பையை வந்து கையில வாங்குறாங்க. வரலாறு படைச்சிருக்காங்க, சரித்திரம் படைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியாவை அடிச்சுட்டு ஃபைனல் வர்றதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்க. ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனல் அடிச்சுட்டு அவங்க எத்தனை 7 முறை வந்து பாத்தீங்கன்னா கோப்பையை வாங்கியிருக்காங்க. நியூசிலாந்து நிறைய முறை வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரும் ஒரு சில டைம் வாங்கியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் வாங்கினது இல்லை, இந்தியாவும் பாத்தீங்கன்னா வாங்கினதே கிடையாது. முதல் முறையாக அந்த கோப்பையை வந்து கையில வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எப்போதும் மென்ஸ் கிரிக்கெட் இதுதான் வந்து IPL இருக்கட்டும் இது எல்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்புறமேட்டு டெஸ்ட் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்போம். செமிஃபைனல்ஸ் வந்து நடுவில் நடுவில் இந்த மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். நான் ரிவ்யூவே பண்ணதே கிடையாது, இன்ன வரைக்கும் ரிவ்யூ பண்ணதில்ல. மேட்ச் வந்து அப்பப்போ சும்மா பார்ப்பேன். பார்த்தா வந்து க்ரௌடு வந்து அந்த அளவு இருக்கும், ஓரளவு சுமாராக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து செமிஃபைனல்ஸ்ல பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு க்ரௌட் இருந்துச்சு. இன்னைக்கும் ஃபைனல்ஸ்ல நான் பார்க்கும்போது அப்படி ஒரு க்ரௌட் இருந்துச்சு. அதனால வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கண்டிப்பாவே நம்ம பெண்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. சிங்க பெண்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் வந்து எல்லா வேர்ல்டு கப்பும், மென்ஸ் வேர்ல்டு கப் வந்து எப்படி நம்ம ரிவ்யூ பண்றோமோ, அதே மாதிரி மகளிர் அணி வேர்ல்டு கப் எல்லாத்தையுமே நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். நம்ம செமி வந்து ரிவ்யூ பண்ணோம். பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபைனல் போயிடுவாங்க. ஃபைனலா ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே மாதிரி ஃபைனல் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. நம்ம பண்றதுனால என்ன ராசியோ அப்படின்னு தெரியவே இல்லை. அதனால அவங்களுமே ஜெயிக்கிறாங்க. அதனால அவங்க போற எல்லா மேட்ச் ஜெயிக்கிற மேட்சும் நம்மளுமே ரிவ்யூ பண்ணவும் ஆரம்பிச்சிடலாம். அவங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட் கொடுப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மேட்ச் ஜெயித்ததுக்கான முக்கியமான காரணம் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.